கன்னித்தன்மையுள்ள மனைவியை விரும்பாதீர்கள், ஏன் தெரியுமா? கடந்த 2000வது ஆண்டில் மிஸ் வேர்ல்ட் அழகி பட்டத்தை வென்ற பிரியங்கா சோப்ராவின் பழைய பதிவு தற்பொழுது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. மிஸ் வேர்ல்டாக தன்னை முன்னிறுத்திக் கொண்டாலும் பாலிவுட் படங்களில் நடிக்கவே பிரியங்கா சோப்ரா அதிகமாக ஆர்வம் காட்டினார். ஆனால் அதற்குள் 2002ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவில் தமிழன் என்ற திரைப்படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நடிக்க ஆரம்பித்தார். பின்பு தன் கவனத்தை பாலிவுட்டில் செலுத்திய அவர் நிறைய ஹிந்தி திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். ஃபேஷன் என்ற இந்தி திரைப்படத்திற்காக தேசிய விருதும் அவருக்கு கிடைக்கப்பெற்றது. பிறகு ஏற்கனவே திருமணமான ஷாருக் கானுடன் கிசுகிசுக்கப்பட்டார் பிரியங்கா சோப்ரா. அந்த கிசுகிசு உண்மையாக இருக்குமோ என்னமோ, அந்த காதலில் இருந்து மீண்டு வர மிகவும் சிரமப்பட்டார் பிரியங்கா சோப்ரா என்றே பாலிவுட் வட்டாரங்களில் அப்பொழுது பேசு பொருளானது. பாலிவுட்டில் கலக்கிக் கொண்டிருக்கும் போதே, அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்து கொண்டிருந்த போதே ஹாலிவுட்டில் குவான்டிகோ என்ற வெப் சீரிஸ் மூலம் இங்கிலீஷ் டெலிவிஷன் தொடரில் அறிமுகமானார் பிரியங்கா. பிரியங்கா கடைசியாக நடித்த திரைப்படம் 2014ஆம் ஆண்டு வெளியான பாஜிராவ் மஸ்தானி. அதன் பிறகு 2018இல் அமெரிக்கன் சீரீஸில் நடிக்க ஆரம்பித்த அவர் அங்கேயே செட்டில் ஆனார். 2018ஆம் ஆண்டு அமெரிக்கன் பாப் சிங்கரான நிக் ஜோனாஸை ஹிந்து திருமண முறைப்படி மும்பையிலும் ராஜஸ்தானின் ஜோத்பூர் அரண்மனையில் கிறிஸ்தவ முறைப்படியும் திருமணம் செய்து கொண்டார். பிறகு 2022ஆம் ஆண்டு வாடகை தாய் மூலம் ஒரு பெண் குழந்தைக்கு பெற்றோர் ஆனார்கள் பிரியங்கா சோப்ராவும் நிக் ஜோனாஸும். ஃபாரினில் சென்று டெஸ்டினேஷன் மேரேஜ் என்பதையும் வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக் கொள்ளும் கலாச்சாரத்தையும் உருவாக்கினார் பிரியங்கா சோப்ரா என்றே சொல்லலாம். அதன் பிறகுதான் விராட் கோலி, அனுஷ்கா சர்மா திருமணம் போன்ற நிறைய செலிபிரிட்டிகளின் திருமணம் டெஸ்டினேஷன் வெட்டிங் என்ற முறைப்படி வெளிநாடுகளில் நடக்க தொடங்கியது. அதேபோல் வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக் கொண்டோம் என்று தைரியமாக பகிரங்கமாக இருவரும் சொல்ல அதுவும் ட்ரெண்டாகி போனது சினிமா உலகத்தில். நயன்தாரா, விக்னேஷ் சிவனும் அதே பாணியில் வாடகை தாய் மூலம் இரு குழந்தைகளை பெற்றுக் கொண்டனர். ஹாலிவுட் திரைப்படங்களில் தற்பொழுது நடித்து வரும் பிரியங்கா சோப்ரா, பல ஆண்டுகளாக இந்தியா பக்கமே வராமல் இருந்த பிரியங்கா சோப்ரா தற்பொழுது இந்திய படங்களில் நடிக்க தொடங்கியிருக்கிறார். பிரியங்கா சோப்ரா இதற்கு முன்பு அளித்திருந்த பேட்டி ஒன்றில் தற்பொழுது வைரலாகியிருக்கிறது. அவர் அளித்திருந்த பேட்டியில், கன்னித்தன்மையுள்ள பெண் மனைவியாக வர வேண்டும் என்று நினைக்காதீர்கள், அது ஒரு நாள் இரவில் முடியக்கூடியது. எனவே நல்ல குணம், நல்ல பழக்க வழக்கம் உள்ள பெண்ணை பாருங்கள், நல்ல குணம் நிரந்தரமாக இருக்கக்கூடியது என்று குறிப்பிட்டுள்ளார். இவரது இப்பேட்டி சமூக வலைதளத்தில் இப்பொழுது வைரலானதோடு சர்ச்சையையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
ஒரு நெட்டிசன் வெளியிட்டுள்ள பதிவில், நீங்களும் நல்ல வருவாய், பணம் இருக்கும் நபரை எதிர்பார்க்க கூடாது. அவரின் நல்ல குணங்கள் மற்றும் நல்ல தோற்றத்தை மட்டும் பார்க்க வேண்டும் என்றும், பணம் ஒரு நாள் அழிந்துவிடும், ஆனால் குணநலன்கள் வாழ்நாள் முழுவதும் அழியாது என்று குறிப்பிட்டுள்ளார். பிரியங்கா சோப்ராவின் இந்த கருத்துக்கு சிலர் பாராட்டும், சிலர் விமர்சனமும் செய்துள்ளனர்.